Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும் ஒன்றா வந்து கை கோக்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீட்டில் 60ஆம் கல்யாணம் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி பசங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இல்லைம்மா, ரத்னாக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவளை நான் மாலையும் கழுத்துமா பார்ப்பேனா, இல்லை அவள் என்ன மாலையும் கழுத்துமா பார்க்கணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அம்மா, எங்களோட ஆசை 20 வருஷமாக உங்களை வந்து நாங்கள் பார்க்க முடியாமல் தவிச்சிருக்கோம். இது மாதிரி சின்ன சின்ன சந்தோஷமான விஷயமும் வந்து நாங்கள் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொன்னோன்னே சூடாமணி எப்படியோ வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம சவுந்தரபாண்டி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தந்திரமான முறையில் திட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறாங்களா, அப்போனா இதில் ஏதாவது ஒரு ஆப்பு வச்சு ஆகணுமே, நம்ம நேரடியாக வந்து களத்தில் வந்து இறங்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் முத்துப்பாண்டிக்கு நம்ம செஞ்சு கொடுத்த சத்தியத்தினால நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணுங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. சனியனு கூட இந்த ஐடியா எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உங்கள் அப்பா வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சார்ல சூடாமணி, அவளுக்கு 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணுறாங்க. அதனால நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது, அவங்கள பத்திரமா வந்து அமுச்சு வச்சுக்க, அதுக்கு நீ ஃபோட்டோகிராஃபர் மூலியமாக உள்ளே வந்து போய்க்க அப்படின்னு சொல்லும்போது 60ஆம் கல்யாணம் வந்து தடபுடலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் மாதிரி உள்ளே வந்து போகிறாங்க. சவுந்தரபாண்டியனோட அசிஸ்டண்ட் அந்த இடத்துல அவங்களும் உள்ளே போய் ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலையும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ அவசரப்படாத அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து ஆல்ரெடி திட்டத்தெல்லாம் சொல்லி தான் வச்சுருக்காங்க. அவங்க 2 பேரும் தனியாக எங்கேயாவது போவாங்க, அப்பான்னு பார்த்து நீயும் கூட போயிட்டு உன் காரியத்தை வந்து சாதிச்சுக்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். சண்முகம் இருக்கிறப்ப நீ தேவையெல்லாம் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உன்னாலேயே காப்பாற்றிக்க முடியாது, அவ்வளோதான் சொல்லணுன்னே. பொறுமையாக இருந்தால் இத்தனை நாளைக்கு நீ பட்ட கஷ்டத்துக்கு விடை கிடைக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டிக்கு இந்த விஷயம் வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்கு. அப்பா வந்து திருந்தலை, திருப்பி இந்த அளவு கேவலமாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்களா, இதை முதல்ல சண்முகத்துக்கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஃபோட்டோகிராஃபர் மூலியமாக தான் வந்து அந்த ஒரு நபர் வீட்டுக்கு போயிருக்காங்களான்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டிக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. இனிமேட் நம்ம அப்பாவை வந்து மன்னிக்கவே கூடாது, நம்ம எத்தனையோ சந்தர்ப்பம் கொடுத்துட்டோம், முதல்ல இப்போ சூடாமணி அத்தையை வந்து காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வீட்டில் வந்து 60ஆம் கல்யாணம் வந்து சீரும் சிறப்புமாக செம்மையாக வந்து பண்ணி வச்சிடுறாங்க. எல்லாரும் வந்து பசங்களும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அவங்கக்கிட்ட. எங்களை நல்லபடியாக இருக்கணும்னு வாழ்த்துங்கன்னு. நீங்கள் எப்போதும் வந்து நல்லபடியாக தான்ப்பா இருப்பீங்க, பெற்றவங்களோட ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிற பசங்கப்பா நீங்களாம், நீங்கள் என்றைக்குமே நிம்மதியாக தான்ப்பா இருப்பீங்க. இன்னும் ஒரு வாரத்தில் ரத்னாக்கு நல்லபடியாக கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிருவோங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. 2 பேரும் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது தன்னந்தனியாக எப்படி அனுப்பி வைக்கிறது, நான் வேணா கோயிலுக்கு வந்து போயிட்டு ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்கும்ல, நான் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன், ஆமாம் எங்களுக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற யாருமே போல் ஆட்டோ டிரைவரு பக்கத்தில் வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துக்கிட்டாப்புல. நம்ம வைகுண்டமும் சூடாமணியும் மட்டும் ஆட்டோவில் தன்னந்தனியாக போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாசம் வந்து இறங்கி வராங்க. நம்ம முத்துப்பாண்டி, அத்தையும் மாமாவும் எங்கே இருக்காங்க? சண்முகம் சீக்கிரம் சொல்லு. ஏன் என்னத்துக்கு இவ்வளோ பாட்டமாக இருக்க? வந்து சாப்பிடு, சாப்பிட்டதுக்கப்புறம் பேசிக்கலாம். நீ வந்து நான் சொன்னதை மட்டும் அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. ஏன் என்னாச்சு? எங்கள் அப்பா சத்தியமாக திருந்தவே இல்லை. முதல்ல அத்தை மாமா எங்கே இருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நீ இவ்வளோ பட்டமாக இருக்கனா பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோட்டோகிராஃபர் கூட வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. கோயிலையும் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்ல. வா சண்முகம், இப்போ உடனே கோயிலுக்கு போகலாம். வந்திருக்கிறது ஃபோட்டோகிராஃபர் இல்லை, உங்கள் அம்மா வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி காரணத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல வேணாம். வா, நீ உன் வண்டியில் கிளம்பு, நான் என் வண்டியில் கிளம்புறேன். ரெண்டு வண்டியில் இருந்தால் தான் டக்கு டக்குன்னு வந்து போக முடியும்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டியும் சண்முகமும் கை கோக்குறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரெண்டு பேரும் வந்து பைக்கில் வந்து ஒன்றா வந்து அவங்கவுங்க பைக்கில் உட்காந்து கிக்கரை வந்து கிக் பண்ணுறாங்க பாருங்கள். வேற லெவலில் இருந்துச்சு அந்த சீன்லாம். வந்து பைக்கில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. கோயிலுக்கு வந்து ரீச் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஃபோட்டோகிராஃபரும் கூட வந்து வைகுண்டமும் சூடாமணியும் அங்கே தான் இருக்காங்க. இருப்பா தம்பி, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். இல்லைங்க, நானும் உங்க கூட வரேன். நீங்கள் முக்கியமான தருணம் எல்லாம் மிஸ் பண்ணுவீங்களா, அது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் வந்து உள்ளே போகிறாங்க. சண்முகமும் நம்ம முத்துப்பாண்டியும் எப்படி வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னு அல்டிமேட் ட்விஸ்ட்டாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்ப்போம்.